நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று நாம் ஷவ்வால் மாதத்துடைய தலைப்பிறையை கண்டு நாளை ஈதுல் ஃபித்ருடைய பெருநாளை கொண்டாடுவதற்காக தயாராகி கொண்டிருக்கிறோம். முதல் கண் அகில இலங்கை ஜமியத்துல் உலமா சார்பாக பெருநாளை கொண்டாடக்கூடிய அனைத்து மக்களுக்கும், விசேஷமாக எங்கள் நாட்டுடைய மக்களுக்கு, முஸ்லீம்களுக்கு பெருநாள் வாழ்த்துக்களை, இந்த பெருநாள் ஹைரானதாகவும் பரக்கத்தானதாகவும் அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறது. இரண்டாவது, ரமலானிலே நாம் நேரத்துக்கு எங்களுடைய சாப்பாட்டை, எங்களுடைய குடிக்கக்கூடிய உணவை, குடிப்பை, எங்களுடைய ஆசைகளை கட்டுப்படுத்தி நேரங்களை மாற்றி 30 நாட்கள் எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொண்டு நோன்பு பிடித்தோம். இதற்கு பதிலாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல் ஜலாலுஹு பெருநாளை தந்திருக்கிறார். இந்த பெருநாள் இதிலே நோன்பு நோற்பது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. பெருநாள் தினங்களிலே நோன்பு நோற்றால் நோன்பு உண்டாக மாட்டார். சாப்பிடுங்கள், பருகுங்கள், சந்தோஷமாக இருங்கள் என்று இந்த நாளை பற்றி நமக்கு ஹதீசுகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாடத்தை படித்து தருகிறது. அது என்ன பாடம்? எங்களுடைய வாழ்க்கை 60 வருடம் அல்லது 70 வருடம், 100 வருடம் வாழ்கிறோம். இந்த வாழ்க்கையில் நாம் எங்களுடைய பார்வையை, கேள்வியை, சிந்தனையை, நாவை அல்லாஹ் விரும்பக்கூடிய முறையில் பயன்படுத்தி இந்த உலக வாழ்க்கையை முடித்துக் கொள்ளும் பொழுது எங்களுக்கு ஏற்படுகின்ற பெருநாள் மௌத்துடைய நேரத்தில் அந்த பெருநாளுக்கு எந்த முடிவும் கிடையாது. சந்தோஷமான பெருநாளாக, நிரந்தரமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக அந்த பெருநாள் இருக்கும் என்ற ஒரு பாடத்தை தான் எங்களுக்கு இந்த ரமலானும், இந்த ரமலானுக்கு பிறகு நாங்கள் கொண்டாடக்கூடிய இந்த ஈதுல் ஃபித்ர் இந்த பெருநாளும் எங்களுக்கு தருகிறது. எனவே நாங்கள் எப்பொழுதுமே எங்களுடைய சிந்தனையை மையப்படுத்திய விடயங்களை விட்டுவிட்டு குர்ஆனிலே, ஹதீஸிலே நபி அவர்கள் வஹீயின் மூலமாக எதை எங்களுக்கு சொல்லித் தந்திருக்கிறார்களோ, எங்களுடைய வாழ்க்கையில், எங்களுடைய தொழில் துறைகளில், குடும்ப வாழ்க்கையில், எங்களுடைய இபாதத்துகளில் எங்களுக்கு குர்ஆனின் மூலமாக, ஹதீஸின் மூலமாக, உலமாக்களுடைய இஜ்மா, கியாஸின் மூலமாக என்னென்ன விடயங்கள் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த அடிப்படைகளை பயன்படுத்தி நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும் பொழுது இந்த உலக வாழ்க்கை சந்தோஷமானதாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும் என்ற அந்த விடயத்தை நாங்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும்.